இப்ப அமைச்சிருக்கிறேன். நான் என் நிதியில அமைச்சிருக்கிறேன். காரணம், இது மிக மிக அவசியமானது, மிக மிக அவசியமான. இந்த பாப்பிரெட்டிப்பட்டியில் மருத்துவமனையில் ஒன்று, இங்கே பேருந்து நிலையத்தில் ஒன்று. இங்க யார் வேணா வரலாம், குடிநீர் குடிச்சிட்டு போகலாம். இந்த குடிநீர் எப்படிப்பட்ட குடிநீர்னா, இந்த குடிநீரை வச்சுக்கிட்டு ஆபரேஷன் பண்ணலாம். அவ்வளோ சுத்தமான தண்ணீர். நீங்க குடிக்கிற இந்த பாட்டில் தண்ணி இருக்குல்ல, இந்த கின்லே, இந்த அக்வாஃபினா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை விட தூய்மையா சுத்தமான தண்ணி இந்த சுத்திகரிக்கப்பட்ட நிலையத்துல உங்களுக்கு கிடைக்கும். யார் வேணா வரலாம், எப்ப வேணா வரலாம், ராத்திரில பகல்ல வரலாம், கேன்ல புடிச்சிட்டு வீட்டுக்கு கூட எடுத்துட்டு போகலாம். அதில் வச்சு நீ குளிக்காதீங்க, அவ்வளோ தண்ணி குடிங்க. விட்டா நம்ம பசங்க அதை குளிச்சிடுவாங்க. அதனால அதை உங்களுக்காக இதை செய்ய கடமைப்பட்டிருக்கின்ற காரணம், நான் ஒரு மருத்துவன், அடிப்படையிலே ஒரு மருத்துவன். எனக்கு தெரியும் அதிக நோய்கள் பரவுகின்ற ஒரு பிரச்சனை இந்த குடிநீர் பிரச்சனை தான். நல்ல தண்ணீர், குடிக்கிற தண்ணி கிடைச்சதுன்னா பாதி நோய்களை தவிர்க்கலாம். நல்ல சுகாதாரத்தை கொடுத்தால் மீதி பாதியை தவிர்க்கலாம். நல்ல ஊட்டச்சத்து, சுகாதாரம். ஆக அதற்கு அடிப்படை வசதிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இது நான் என்னுடைய சாதனையா நிச்சயமா நான் சொல்ல போறது கிடையாது, இது என்னுடைய கடமை. ஆனா நம் நாட்டிற்கு சுதந்திரமாகி 70 ஆண்டுகள், 70 ஆண்டுகள் ஆகியும் இங்கே பாப்பிரெட்டிப்பட்டி பேருந்து நிலையத்தில் ஒரு கூரை கிடையாது. 70 ஆண்டுகள் ஆகியும் இந்த பாப்பிரெட்டிப்பட்டி இங்கே பேருந்து நிலையத்தில் குடிக்கிறது தண்ணி கிடையாது. அது மட்டும் இல்லை, இங்க இருக்கின்ற மருத்துவமனைக்கு அங்கேயும் நான் கொடுத்திருக்கிறேன் நான். அதனால இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு முன்னொரு முக்கிய காரணம் என்னவென்றால், இந்த பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் இப்பொழுது எம்எல்ஏ கிடையாது. எம்எல்ஏ மட்டும் கிடையாது, உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கிடையாது. ஆக இந்த தொகுதியில உள்ளாட்சி அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகள் இல்லை, சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது. நான் மட்டும்தான் ஒரே ஒரு மக்கள் பிரதிநிதி இங்கே உங்களுக்காக நான் இருக்கின்றேன். அதனால்தான் இங்கே மீண்டும் மீண்டும் இங்கே உங்களை இங்கே மட்டுமல்ல, இந்த தொகுதி முழுவதும் மக்களை சந்தித்து இது போன்ற திட்டங்களை கொடுக்க வேண்டும் என இதை ஆர்வமாக எனக்கு இதை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்லியிருக்கின்ற இந்த திட்டம், இந்த காவிரி உபரிநீர் திட்டம், இது நிச்சயமாக செயல்பட வைப்போம். இது என்னுடைய உறுதி, உங்களுக்கு நான் தருகின்ற உறுதி அது. ஏன்னா உறுதி நான் சாதாரணமா சொல்ல மாட்டேன், ஏதோ அரசியலுக்காக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது அவசியமானது. இந்த திட்டத்தை நிறைவேற்றினா அங்க பெண்ணாகரத்திலிருந்து பெண்ணாகரம் ஒன்றியம், அதுக்கப்புறம் நல்லம்பள்ளி ஒன்றியம், தருமபுரி ஒன்றியம், மொரப்பூர் ஒன்றியம், பாப்பிரெட்டிப்பட்டி ஒன்றியம், இங்க வரைக்கும் தண்ணி வரும் அதுல. இது மட்டும் இல்லாமல் இங்க இந்த தருமபுரி மாவட்டத்தில் ஒரு 20 10 நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அதுல ஒரு முக்கிய திட்டம் இங்க வாணியார் உபரிநீர் திட்டம். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு ராமினஹள்ளியில் அங்க போயிட்டு மக்கள் கருத்து கேட்கின்ற அந்த கூட்டத்தை நடத்தினோம். அப்போது சுத்தி இருக்கிற அத்தனை மக்களும் சேர்ந்து அங்கே ஒரு 16 கிலோமீட்டர் ஒரு வாய்க்கால் எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த வாணியார் திட்டத்தில் இந்த ஏற்காடு மலையில தண்ணி உருவாக்கி இங்க வாணியார் வந்து இந்த வாணியார் பள்ளத்தாக்குல இருந்து இங்க அணைக்கு வந்து இங்கிருந்து அந்த தண்ணியை உபரி மழை காலங்களில் அவ்வளோ தண்ணி தென்பண்ணையில வீணா போயிட்டு இருக்கு. அந்த காலத்துல மட்டும்தான், மழை காலத்தில் உபரியாக வழிந்து வெள்ளம் போகின்ற காலத்தில் மட்டும்தான் இந்த திட்டத்தை உபரிநீர் திட்டத்தில் அந்த வாய்க்கால் மூலமாக அதை மற்ற பகுதிகளுக்கு எடுத்து செல்லுகின்ற திட்டம் அது. அது மிகப்பெரிய ஒரு செலவு ஒன்றும் கிடையாது. அது மொத்தமா 5 கோடி 20 கோடியோ அது செலவு, அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, இந்த பகுதி மற்ற பகுதியில் பக்கத்துல பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா பொதியின் பள்ளம் திட்டம், ஆனை மடுவு திட்டம், தொப்பையார் திட்டம், தொப்பையார் உபரி நீர் திட்டம், தொப்பையார் அணை இருக்குங்க தொப்பூர் பக்கத்தில். அங்க தொப்பையார் அணையிலிருந்து அது உபரி நீர் திட்டம். தொப்பையார்ல இருந்து மேல இன்னும் கொஞ்சம் போயில போனா அங்க ஆனை மடு, அங்க இருந்து அந்த தண்ணி திருப்பி விட்டா பொம்மிடிக்கு போவோம். ஏன்னா தொப்பையார்ல தண்ணி வீணாதான் போகுது. எங்க போகுது? வீணானா மேட்டூர் டேமுக்கு போகுது. போய் பார்த்தா அங்க தண்ணி யாரும் பயன்படுத்தல, பள்ளத்துல போகுது. அது ரெண்டு பக்கமும் பெரிய பள்ளம், பாறையில அங்க ஏறி பம்பு கூட பண்ண முடியாது. அது மேச்சேரி வழியா அங்க போய் சேருதாங்க. அதனால இதெல்லாம் நம்ம பயன்படுத்த வேண்டும். வள்ளி மதுரை அணை திட்டம், சேனேகால் திட்டம். அது மட்டுமல்ல, இந்த தருமபுரி மாவட்டத்தில் பெரிய திட்டம் எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம். தென்பெண்ணை ஆற்றுல எண்ணேகோல் புதூர் பகுதியில் அங்கே இடது கால்வாய் ஒன்று இருக்கு இன்னைக்கு. அதுல வலது கால்வாயில அங்க எடுத்து ஒரு 52 கிலோமீட்டர் எண்ணேகோல் புதூர் அங்க தும்பலஹள்ளி அணைக்கு கொண்டு வரணும். அணைக்கு கொண்டு வந்தா அங்க கிட்டத்தட்ட 1.5 வருவாய் ஒன்றியம் செழுமையா மாறும். இதெல்லாம் சாதாரண திட்டங்கள் அரசாங்கம் செய்யப்பட வேண்டும். இப்ப சமீபத்தில் ஒரு பத்திரிகையில கேட்டாங்க, சரி நீங்க எம்பியா இருக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணீங்க தொகுதிக்கு? நான் சொன்ன ஒண்ணு, நான் ஆளுங்கட்சி இங்கேயும் கிடையாது, மத்தியிலும் கிடையாது. ஆனா நான் இங்க இருக்கின்ற ஆளுங்கட்சியை செய்ய வைத்தேன். என்னுடைய போராட்டங்கள் மூலமாக மக்கள் கருத்து கேட்கின்ற நோக்கம். இவ்வளவு காலமா எத்தனையோ எம்பி வந்திருப்பாங்க, எம்எல்ஏ இருந்திருப்பாங்க. ஆனா நான் சொல்ற இந்த நீர் பாச திட்டங்கள் யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்களா இது வரைக்கும்? யாருக்கும் பேசவும் இல்லை, தெரியும் தெரியாது அதை பத்தி. என்னுடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சம் இளைஞர்கள், பெரியவர்கள் வெளி மாநிலத்திற்கும் வெளி மாவட்டத்திற்கும் வேலைக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னா இங்க வாழ்வாதாரம் இல்லை, விவசாயம் இல்லை, தொழில்கள் இல்லை, எந்த ஒரு தொழிற்சாலையும் கிடையாது. பொழப்பு தேடி எங்கேயோ போய் எங்கேயோ குப்பையை பொறுக்கிறான், கல்லு உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கான், கிரஷர்ல வேலை செய்யறான், பனியன் கம்பெனியில வேலை செய்யறான், நிட்டிங்ல வேலை செய்யறான், லுங்கி கம்பெனியில வேலை செய்யறான். ஏன்னா வேலை இல்லை, கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
என்னோட நோக்கம் என்னன்னா அந்த 3 லட்சம் பேரும் இங்க திரும்பி வரணும். அதற்கு என்னன்னா இந்த நான் சொல்ற இந்த திட்டம் 10 திட்டம், இது இல்லாமல் இந்த காவிரி தருமபுரி மாவட்டம் உபரி நீர் திட்டம், இந்த ஒரு திட்டம், இந்த ரெண்டு அந்த 10 திட்டத்தையும் இந்த ஒரு மிக பெரிய திட்டத்தை நிறைவேற்றினால் காலங்காலமா உங்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீரும், விவசாய பிரச்சனை தீரும், எல்லாமே செழுமையா மாத்தலாம். நிச்சயமாக எல்லாம் இங்க திரும்பி வருவாங்க. இங்க எந்த பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. இதற்கு மொத்தம் இந்த திட்டத்துக்கு மொத்தத்துல ஒரு 400 கோடி செலவாகும். அந்த நான் சொல்ற காவிரி உபரிநீர் திட்டத்துக்கு 400 கோடி செலவாகும். 400 கோடி பெரிய பணமே கிடையாது. மொத்தமா 800 கோடி ஆகும். இது பணமே அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது பணமே கிடையாது. அதனால இது எப்படியாவது நிச்சயமாக நான் செயல்படுத்துவேன். என இப்படி கேட்டு கேட்டு மக்கள் கருத்து கேட்டு எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டத்திற்காக நான் 3 முறை நான் என் தலைமையிலே நான் போராடினேன். போராடிய பிறகுதான் இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அதை அறிவிக்கிறார். மறுபடியும் நம்ம நான் போராடல, மக்கள் கருத்து கேட்கல, மக்களை அணுகி என்ன செய்யலன்னா அதை மறந்துட்டு இருப்பாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க யாரும். நாம் போராடி செயல்பட வைத்தோம். இப்போ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் யாரால் வந்ததுன்னு என்ன சொல்றீங்க, என்ன சொல்லுவாங்க மக்கள்? பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் கிடையாது. செயல்பட வைத்த கட்சி, போராட்டங்கள் மூலமாக செயல்பட வைத்த கட்சி. அதனால அப்படி இது போன்ற திட்டங்கள். அதே போல சேனைகால் திட்டம், சேனைகால் திட்டம்னா தென்பண்ணையிலிருந்து அங்கே உபரி நீர் அந்த பகுதிக்கு கொண்டு போற திட்டம் அது. அதை பத்தி யாரும் கருத்து கேட்கல, யாரும் அதை பத்தி கேட்கல, ஒண்ணும் தெரியல. நான் போய் அங்க பகுதியில போட்டு தென்னை மரத்துக்கு அடியில தென்னை சோலையில அங்க போயிட்டு தென்னந்தோப்புல போயிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு அதன் பிறகு பார்த்தா முதலமைச்சர் அந்த திட்டத்தை அறிவிக்கிறார். சிப்காட், தருமபுரி மாவட்டத்தில் சிப்காட் வேணும்னு உங்களுக்கு காலகாலமா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா இங்க ஒரு தொழிற்சாலையும் கிடையாது. நானும் கலெக்டர் எத்தனையோ முறை இப்ப கேட்டிருக்கிறேன், முதலமைச்சர் பல கடிதம் எழுதியிருக்கிறேன், சிப்காட் வேண்டும் என்று 3 முறை நான் போராடி இருக்கிறேன். மக்கள் கருத்தையும் கேட்டிருக்காங்க, பார்வையிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் கோரிக்கை வைப்பது முதல்ல சிப்காட் தொழிற்சாலைகள். நான் சொன்னேன், நீங்க சிப்காட் நோட்டிஃபை பண்ணி கெசட் நோட்டிஃபை பண்ணி பண்ணுங்க, இந்தியாவில் உள்ள தொழிற்சாலைகளை நான் இங்க கொண்டு வரேன், எனக்கு தெரிஞ்ச தொழிற்சாலைகளை நான் இங்க கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறேன்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். 1200 ஏக்கர் இருக்கு இன்னைக்கு, இன்னும் 700 ஏக்கர் அங்க தயாரா இருக்கு. எந்த பிரச்சனையும் எந்த சிக்கலும் கிடையாது அதுல. ஆனா வரணும்னு பார்த்தா வரல. வரணும், வர வைப்போம், நிச்சயமா வரணும். தொழில் இங்கே வரணும். தருமபுரி மாவட்டம் நிச்சயமா தொழில் வர வேண்டும், அதை வர வைப்போம். இதை நாம் ஒவ்வொரு என்னுடைய கடமையா நான் பார்க்கின்றேன். காரணம், நீங்கள்லாம் என் மேல நம்பிக்கை வைத்து எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள். உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன்பட்டவனாக நான் இருப்பேன்.
அடுத்தது இங்க வந்திருக்காங்க விவசாயிகள்லாம் 8 வழிச்சாலை. இந்த 8 வழிச்சாலை நம்ம குடிமகனை கொஞ்சம் உட்கார வைங்க. குடிமகனை இந்த டாஸ்மாக் கடையிலால எப்பா தொந்தரவு தாங்கல்ல. அது மட்டும் இல்ல, நான் சொன்னேன்ல வெறும் 800 கோடி தான் தேவைன்னு சொன்னேன்ல. இந்த 2 திட்டத்துக்கும், இந்த 10 திட்டம் பிளஸ் இந்த காவிரி உபரிநீர் திட்டம் 800 கோடி. ஏன் நான் வெறும் 800 கோடி சொல்றேன் தெரியுமாம்மா? ஏன்னா போன ஒரு வருஷத்துல மட்டும் தருமபுரி மாவட்டத்துல மட்டும் டாஸ்மாக் கடை, இந்த குவார்டர் கடை இருக்குல்ல, அந்த டாஸ்மாக் கடை விற்பனை 2000 கோடி, வெறும் 2000 கோடி. அதுல ஒரு 800 கோடி கொடுக்க கூடாதா? அதுக்காக தான் நான் சொல்லி வெறும் 800 கோடி. 800 கோடி கொடுத்துட்டா இந்த மாவட்டம் பசுமையா செழுமையா நல்ல வளம் பெறும் மாவட்டமாக நிச்சயமாக மாற்றி அமைக்கலாம். இது ஒரு பெரிய பணமே கிடையாது, இதெல்லாம் உறுதியா நடக்கும் அதெல்லாம். அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள். இது மட்டும் இல்லை, இது போன்று பேருந்து நிலையங்கள் இங்க இந்த தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நகராட்சி, 10 பேரூராட்சி இருக்கு. அத்துணை பேரூராட்சிக்கும் இது போன்ற நிழல் கூடல்கள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்கள் கொடுத்திருக்கின்றோம். 8 வழிச்சாலை விவசாயிகள் வந்திருக்கிறீங்க. 8 வழிச்சாலையில இதை பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. ஏன்னா இது விவசாய நிலத்தை எடுத்து கையகப்படுத்தி நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை போட வேண்டும் என்று அரசாங்கம் திட்டமிட்டது. எங்களுடைய கொள்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை என்னன்னா, விவசாய நிலத்தை கையகப்படுத்தி எந்த ஒரு திட்டமும் எங்களுக்கு வேண்டாம், திட்டமே வேண்டாம். அது எங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி கிடையாது, அது வளர்ச்சி கிடையாது. அது கிட்டத்தட்ட 8000 ஏக்கர் விவசாய நிலம், அது இல்லாம மலை, வனம், வனப்பகுதி, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. இது நமக்கு கிடைக்காது, மீண்டும் கிடைக்காது. அதனால்தான் என் பேர்லயே நான் வழக்கு போட்டேன். உங்ககிட்ட நான் வந்தேன், கருத்து கேட்டு, மக்களை திட்டு கருத்து கேட்டு அதெல்லாம் போட்டு நான் என் பேர்ல வழக்கு போட்டிருக்கேன். நிச்சயமா நமக்கு நல்ல சாதகமாக வரும். இடையிலே விவசாயிகளுக்கு இடைஞ்சலாக ஒரு சில அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று இப்பதான் செய்தி வந்துட்டு இருக்கு. உறுதியாக நடக்காம நான் பாத்துக்கிறேன். நானு விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் வராம நான் பாத்துக்கிறேன். நானு உங்களுக்கு எந்த செய்தி, எந்த ஏதாவது அச்சுறுத்தல் ஏதாவது வந்தாலும் உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை அணுகுங்கள். உடனடியாக அவங்க என்கிட்ட செய்தி சொல்லுவாங்க. இதை கோர்ட்ல போய் ஜட்ஜு கிட்ட நான் சொல்ல வைக்கிறேன் நான். ஏன்னா ஜட்ஜெல்லாம் ரொம்ப கரெக்டா இருக்கிறாங்க. எங்கேயும் அச்சுறுத்தல், யாராவது துன்புறுத்தி இனிமே மிரட்டுறாங்க, அதிகாரி வராங்க போறாங்கன்னா அது நிச்சயமா நடக்கக்கூடாது. அதை மீறி ஏதாவது வந்ததுன்னா நானே வரேன், நேரா வரேன் இங்க. அதனால அது என்னன்னு பார்த்துக்கலாம். அது ஏன்னா எனக்கு நோக்கம் இதே தான் நெய்வேலி கடலூர் மாவட்டத்தில் என்எல்சி நிறுவனம் இருக்கு, என்எல்சி நெய்வேலி நிறுவனம். அங்க பார்த்தா 40 கிராமத்தை நீங்க காலி பண்ணுங்க சொல்லிட்டான். எவ்வளவு அங்க கிட்டத்தட்ட ஒரு 12,000 ஏக்கர், 12,500 ஏக்கரை எடுத்துட்டு போவோம். எடுத்துட்டு அங்க நிலக்கரியை சுரண்ட போறோம். அப்ப நான் போறேன், அங்க போய் போராடினேன். நான் சொன்னேன், விவசாயத்தை அழித்து எங்களுக்கு எந்த திட்டமும் வேண்டாம், விவசாயம் தான் எங்களுக்கு முன்னிலையில் இருக்கின்றது. ஏன்னா அழிச்சிட்டு அப்புறம் விவசாயம் நமக்கு கிடைக்காது, வாழ்வாதாரம் கிடைக்க போறது கிடையாது, சோறுக்கு எங்க போடுவோம் நம்ம? அதனால்தான் சொல்லியிருக்கீங்க, சேலம் சென்னை 8 வழி சாலை ஏற்கனவே 3 சாலைகள் இருக்கு, தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கு. அதை நீங்கள் சரிப்படுத்துங்க, அகலப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க. யாரும் ஒன்றும் சொல்லலை. இப்ப கூட பாத்தீங்கன்னா வாணியம்பாடியிலிருந்து சேலம் வரைக்கும் 179Aன்னு ஒரு தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இன்னைக்கு. அதை அறிவிச்சு பாத்தீங்கன்னா 2.5 ஆண்டு காலத்துக்கு முன்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த சாலையில மாட்டு வண்டியில கூட போக முடியாது இன்னைக்கு. நான் தான் எத்தனை முறை சொன்னேன், சக்தி அரசாங்கம் இமயம் யார் இந்த வேற யார் பக்கத்தில் இருக்கீங்க, அந்த பக்கத்துல போராட்டம் பண்ண சொன்னல நான். ஏன் போராட்டம் பண்ணல? என்ன போராட்டம் பண்ண சொன்னானே? நாத்து நட சொன்ன ரோட்ல. அவங்க சொன்ன பதில் என்னன்னா, மழையே இல்லை எப்படி நாத்து நடு. சரி, நீ தண்ணி எடுத்துட்டு போ, தண்ணியை பள்ளம் குழி குழியா நீ தண்ணியை ஊத்தி சேரை போட்டு நீ நாத்து நடாது பண்ணிடு, சீக்கிரம் பண்ணுங்க. நீங்க பண்ணிட்டு அப்புறம் நான் வந்து போராட்டம் பண்ணணும் வரணும் நான். ஆனா இதெல்லாம் நம்ம தொகுதியில இவ்வளோ மோசமா ஒரு தேசிய நெடுஞ்சாலையெல்லாம் இருக்குதுன்னா எனக்கு பல புகார்கள் வந்துகிட்டு இருக்காது, வேற வழி இல்லை. அதை போட்டு ஒரு போராட்டம் அறிவி இங்க மட்டும் கிடையாது, வழி நெடுக்க நீங்க அங்க டி கே ராசாடு சொல்லுங்க, திருப்பத்தூர் அங்க டி கே ராசாடு சொல்லுங்க, இங்க கிருஷ்ணகிரியில சொல்லுங்க, இங்க தருமபுரியில எல்லாம் பண்ணுங்க. உள்ள முடிஞ்ச அயோத்திப்பட்டினம் சேலத்துல ஒன்று சொல்லுங்க, எல்லாம் இங்க சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், அந்த பக்கம் திருப்பத்தூர் பகுதியில் 4 மாவட்டம் சேர்ந்து ஒரே நாள் அறிவிச்சு இந்த ஸ்டம்பிங் இந்த ரோட்ல யாரும் போகாம பாத்துக்கங்க. நான் போனா அங்க அடிப்படுது, அவ்வளோ மோசமா பள்ளம் குழியா இருக்குது. அது ஒரு ரிப்பேர் கூட பண்ண மாட்டாங்கன்னா அப்ப என்ன அதிகாரிகள் உங்கள? இங்க பிடி வந்திருக்கிறாரு, இந்த செய்தியை நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க, உங்க கலெக்டர்கிட்ட சொல்லுங்க, பக்கத்து ஊர் கலெக்டர் சொல்லுங்க, இந்த நகாயில நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி அப்படிங்க யார் இங்க இன்சார்ஜோ சொல்லுங்க. முதல் கட்டமா போராட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சா நல்லது. இல்லை இப்ப நான் போனேன்னு வச்சுக்கோங்க, இந்தியா முழுவதும் செய்தி வந்துடும். அதனால இதெல்லாம் உங்களிடம் தெரியப்படுத்த வேண்டும் என அது மட்டும் இல்ல, இங்க வேளாண் சார்ந்த முன்னேற்றங்கள் இங்கே வர வேண்டும். இந்த மாவட்டத்தில் சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலம் அமைக்க வேண்டும். Special agro economic zone. இது எப்படி என்னென்ன விளைச்சல்லாம் இருக்கு இங்க ஓரளவுக்கு இங்க இருக்கு, மரவள்ளி இருக்கு, அந்த இன்னும் கொஞ்சம் பாலக்கோடு போனால் தக்காளி கிடைக்குது, இந்த மலையில போனால் புளி கிடைக்குது, இந்த மாம்பழம், மாங்கூழு மாம்பழம் அந்த பகுதியில் இருக்கு. அது இல்லாம வந்து சாதாரணமாக இயற்கையாக விளையுது நம்ம சாமை இயற்கையாக விளையுது. இதையெல்லாம் பதப்படுத்தி மதிப்பு கூட்டி இதை சந்தை மதிப்பு கூட்டி அப்படி செயல்படுத்த இதற்கு பல அரசாங்கம் இதில் முதலீடு செய்ய வேண்டும். மண்டலங்களை உருவாக்கி முதலீடு செய்து இதற்கு விவசாயிகள் மட்டும் இல்லை, விவசாயிகளுடைய பிள்ளைகளை இப்போ ஒரு உதாரணம், இந்த பாப்பிரெட்டிப்பட்டியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராமத்தில் இருக்கின்ற பிள்ளைகள்லாம் ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர், அது ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் சேர்த்து 50 விழுக்காடு ஆண்கள் 50 விழுக்காடு பெண்கள், குறைஞ்சி 12வது படிச்சிருக்கணும். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சொசைட்டி உருவாக்கணும், கோஆபரேட்டிவ் சொசைட்டி உருவாக்கி அந்த இளைஞருடைய முதலீடு எவ்வளோன்னா 1000 ரூபாய், ஒரு நபருக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் முதலீடு பண்ணணும். அரசாங்கம் எவ்வளவு முதலீடு பண்ணணும்னா 5 கோடி ரூபாய் முதலீடு பண்ணணும். 5 கோடி ரூபாய் முதலீடு பண்ணிட்டோம்னா இந்த பகுதியில் என்னென்ன விளையுது, இந்த இப்ப பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியெல்லாம் வாணியாரத்தில் கொஞ்சம் இந்த பக்கம் வாழை இருக்கும், கரும்பு இருக்கும், கொஞ்சம் இந்த பக்கம் நெல் இல்லை கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் பசுமையான பகுதி இது, தென்னை எல்லாம் இருக்கு. சோளம்லாம் இப்ப வெயில் இப்ப எங்க அது கொஞ்சம் அங்கங்க மானாவாரி தான் சோளம்லாம். அப்படி சோளம், கம்பு, வரகு அப்படிலாம் இருக்குது. அது மானாவாரியா தான். நான் சொல்றது நீர் பாசனம் மூலமா இந்த பகுதியில் கொஞ்சம் இருக்குது, அவ்வளவுதான் பசுமையா. இன்னும் கொஞ்சம் போனா அப்படியே காஞ்சி போயிடுச்சு, ஒன்றும் இல்லை, தண்ணி கிடையாது அதில். அப்படி அந்தந்த பகுதியில் விளைச்சதை பதப்படுத்தி மதிப்பு கூட்டுற வேல்யூ அடிஷன் சொல்றது. வேல்யூ அடிஷன்னா இப்போ நான் சொல்றது ஒரு தக்காளி இருக்கு, 1 கிலோ தக்காளி நீங்க வித்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு விற்கலாம். அது தக்காளி ஜூஸா வித்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்கலாம் 1 கிலோ. தக்காளி சாஸா வித்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு விற்கலாம் 1 கிலோ. அதுதான் மதிப்பு கூட்டல். உருளைக்கிழங்கு வாங்குனீங்கன்னா 1 கிலோ உருளைக்கிழங்கு 10 ரூபாய்க்கு வாங்குறீங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸா நீங்க வாங்குனீங்கன்னா எவ்வளவு வாங்குவீங்க? 500 ரூபாய் 1 கிலோ வாங்குவீங்க. அதான் மதிப்பு கூட. அப்படி ஒவ்வொரு விளைச்சலும் இங்க இருக்கிற விவசாயிகளோட விளைச்சல் எல்லாம் ஒவ்வொன்றும் மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டி அதுக்கப்புறம் அது சந்தைக்கு கொண்டு வர்றது, மார்க்கெட்டிங், அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங். இதை அவசியம் செய்ய வேண்டும். இதெல்லாம் நீங்க எல்லாம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா என்னால பண்ண முடியும். இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் என்னால பண்ண முடியும்.
ஏன்னா விவசாயிகளை என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். எங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் விவசாயிகளோட கடவுள் எனக்கு. இது நான் ஏதோ சும்மா அரசியலுக்காக நான் சொல்லலை, நான் உண்மையை உணர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் என்னோட நோக்கம் விவசாயிகளை முன்னிலைப்படுத்தணும், முக்கியம் அவங்க முன்னேற்ற வேண்டும். ஒரே ஒரு விவசாயம் தற்கொலை செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு விவசாயிகளை நாம் மகிழ்ச்சியாக வைத்தால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால அவர்களுக்கு நாம் அதிக அவர்கள் விளைச்சலுக்கு விலை கொடுக்கணும். அந்த விளைச்சலை சந்தைப்படுத்தி மதிப்பு கூட்டி அதை வணிகத்திற்கு வணிகம் செய்தால் நிச்சயமா அவர்களுக்கு கூடுதலாக 2 மடங்கு இல்லை, 4 மடங்கு, 5 மடங்கு லாபத்திலே அவர்கள் விவசாயம் செய்ய நிச்சயமாக ஏற்பாடு செய்ய முடியும். எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது. இந்த மாவட்டம் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் வளம் பெற, வளர்ச்சி பெற பல திட்டங்கள் வைத்திருக்கின்றோம். ஆக இதெல்லாம் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் என்னுடைய இந்த நிகழ்ச்சியிலே இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் உங்களிடம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்னும் பல நிறைய திட்டங்கள் இருக்கிறது, நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அதற்கு வழிவகை செய்ய நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து அரசு அதிகாரிகளும் இங்கே இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வணக்கம்.
நன்றி உரை விஜயன் அவர்கள்.
அனைத்து நிர்வாகிகளுக்கும், அரசு அதிகாரிகளுக்கும், காவல்துறைக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், மற்ற பொதுமக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்.